நாங்கள் தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்போதான் எங்கள் சென்னை பணியை முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அடுத்த நாள் இந்த பணி வந்த உடனே நம்ம நாமக்கல் மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடிக்கு எங்களோட ஜாமான்லாம் ஏற்றிக்கிட்டு வந்தோம். ஆனால் எங்கே எந்த கிராமம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு அப்போ தெரியாது. நாங்கள் வந்து ஏரல் பகுதியில் உள்ள நம்ம ஓட்டுநர் சகோதரர்கள் அனைவரும் நீங்கள் வாங்கக்கா, இந்த இடத்துக்கு வந்துருங்க, எந்தெந்த கிராமம் அதிகமாக பாதிக்கப்பட்ட.
நாமக்கல் மாவட்டத்துலேருந்து தத்தாதிபுரம் கிராமத்துலேருந்து தான் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்திருக்கோம். சின்ன வயசுலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அந்த கஷ்டங்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே அனுபவிச்சிருக்கனால நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மன திருப்தியும் மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் எதுவுமே பண்ணினதில்லை. எங்கள் ஹஸ்பண்ட் தான் எனக்கு முழு சப்போர்ட்டு. அவங்க தான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. மற்றவங்க யாரும் நம்மளால் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் என்னோட அவரும் நானும் சேர்ந்து பயணிச்சுட்டு.
வணக்கம், நான் திருப்பூர் மாவட்டம் மூலனூர்லேருந்து நானும் என் மனைவி 2 பேரும் தான் வந்தோம். இங்கே நடந்தது எங்களுக்கு வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, யுவராணி அக்காவும் மாரியம்மன் செந்தில் அண்ணன் அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு தெரிய வந்துச்சு. அவங்களோட சேர்ந்து வேலை செய்யணும், எங்களால் முடிஞ்சதை அவங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இங்கே வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கே இருக்கிறது, எங்கே தங்குறது எதையுமே நாங்கள் யோசிக்கலை. இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களை தங்க வச்சு எங்களுக்கு தேவையானது 3 வேளைக்கு சாப்பாடு, தங்க இடம், பொருள் எல்லாமே கொடுத்தது பார்த்திங்கன்னா சாயர்புரம் இருக்கிற எங்களுடைய நண்பர்கள் தான்.